வணக்க நேயர்களே, மனதை புரிந்து கொள்ளுங்கள் நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. தாயிடம் மகள் என்ன எதிர்பார்க்கிறார்? இப்போ தாய் இருக்கா, தாயிடம் மகள் என்ன எதிர்பார்க்கிறார்? பெண். நீங்கள் பார்க்கலாம், தாயும் மகளும் ஒற்றுமையாக இருக்கிறத விட கொஞ்சம் வித்தியாசம் வேறுபாடு இருக்கிறது அதிகமாக இருக்கும். என்ன எதிர்பார்க்குறா? இப்போ தாய் வந்து மகள்கிட்ட என்னென்ன எதிர்பார்க்குறா? நீங்கள் எங்கே எடுத்துக்கிட்டினாலும், எந்த கலாச்சாரத்தில் எடுத்துக்கிட்டினாலும் மகளுக்கு வந்து தனியான ஒரு அமைப்பு, மகளுக்கு வந்து தனியான ஒரு சலுகை. பெரும்பாலும் மகளுக்கு வந்து செல்லமும் அதிகம். இந்த செல்லம்ன்றது தாய்கிட்ட அதிகமாக, தந்தைகிட்ட அதிகமாக? தாய் வந்து வாழ்க்கையில் ஒரு பெண்ணாக இருந்து அனுபவப்பட்டு வர்றதுனால அவள் வந்து தாய் வந்து பெண்ணை முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிப்பும் ஒழுக்கமும் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாள். அதே சமயத்தில் இந்த பெண் என்பவள் நிச்சயமாக வெற்றிகரமாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாள். சரி, தாய் வந்து மகன்கிட்ட எதிர்பார்க்கறது வேற, பட் மகளிடம் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பா. எதையாவது ஒன்று போனான்னா செஞ்சிட்டு வரணும், எதையாவது ஒன்று போனான்னா சாதிச்சுட்டு வரணும், எதையாவது ஒன்று போனான்னா ஏதாவது ஒரு வகையில் அதில் அவள் நல்லா செய்யணும், சமைக்கிறாளா நல்லா செய்யணும், கழுவுறாளா நல்லா செய்யணும், சுத்தமாக வச்சுருக்காளா நல்லா செய்யணும், கோலம் போடுறாளா நல்லா செய்யணும். மகளிடம் வெற்றிகரமாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பா. இந்த குடும்ப உறவுகள் பாருங்க, அவ்வளவு அற்புதமானது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான எதிர்பார்ப்புகள், ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு மாதிரியான பதில் எதிர்பார்ப்புகள். இப்படி இருக்கும்போது இது எல்லாம் சேர்ந்து வரும்போது ஒவ்வொரு மனுஷனும் முழுமையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது ஒன்று இல்லைன்னாலும் குறைஞ்சி போயிடும். ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய பங்கு, அவங்களுடைய கடமை ஒருத்தனை முழுமையான மனிதனை ஆக்கிறதுல இருக்குது.
அந்த ஆளுமை ஏற்படுத்துறதுல ஒவ்வொருத்தருடைய பங்கும் இருக்கு. அதனால தாய் வந்து பெண்ணிடம் என்ன எதிர்பார்க்கிறா? ஒழுக்கம், வெற்றி. இந்த மாதிரி இருக்கிற பொண்ணு அப்பதான் இவ வெளியே போய் குப்பை கொட்ட முடியும். உடனே கேள்வி, அப்ப பொண்ணுன்னா வெளியே போய் குப்பை கொட்டுறதுக்கு தான் இருக்காளா? பெண்ணுன்றவ போய் ஒரு குடும்பத்தை நிர்வகிக்க வேண்டும். ஆரம்பத்திலேயே உங்களுக்கு சொன்னேன், கணவன்றவன் பொண்ணு என்ன இருக்கணும்னு நினைக்கிறான்? சமாளிக்கிற மாதிரி பொண்ணு இருக்கணும்னு நினைக்கிறான், சாமர்த்தியமான பொண்ணு இருக்கணும்னு நினைக்கிறான். இதை வந்து அவ பொண்ணா இருந்ததுனால உணர்ந்திருக்கிறா. இப்ப புரியுதா? அதனால அவ என்ன எதிர்பார்க்கிறா? நமக்கு இருக்குதோ இல்லையோ, நமக்கு பிறந்த பொண்ணுக்கு இது இருக்கணும், அப்பதான் அவ வெற்றிகரமா வாழ்க்கையில் இருக்க முடியும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு அடிப்படை இருக்குது, அனுபவம் இருக்குது. தாய் வந்து பொண்ணுகிட்ட எதிர்பார்க்கிறது ஒழுக்கமும் வெற்றிகரமாகவும் இருக்கணுன்றது. இதை எதிர்பார்க்கும் போது தான் உங்களுக்கு வந்து என்ன ஆயிடுது, ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நல்ல விதமான ஒரு பரிமாணத்தை கொடுக்கிறது. அப்போ இந்த பொண்ணு வந்து வெற்றிகரமாக இருக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? சாமர்த்தியம் வந்துருச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் வெற்றிகரமாக இல்லாத பொண்ணை நிச்சயமா தாய் கவலைக்குள்ளாகுவா, வருத்தப்படுவா, என்ன பண்ணணும்னு தெரியலன்னு குழம்பி போய் நிற்பா. இதைத்தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். முதல் முதல் இடம் கொடுக்கிறது தாய் வந்து மகளிடம். அவ வந்து சாமர்த்தியமா இருக்கணும், வெற்றிகரமா இருக்கணும். பொண்ணு வெற்றிகரமான்றது இப்போதைக்கு கொஞ்சம் மாறி போச்சு. சமையல்ல வெற்றிகரமா இருக்கணுமா? இல்லை. கோலம் போறதுல வெற்றிகரமா இருக்கணுமா? இல்லை. வேற ஏதாவது ஒரு வீட்டு வேலையில வெற்றிகரமா இருக்கணுமா? இல்லை. இப்பெல்லாம் வெற்றிகரம்ன்றது பிளஸ் டூல மார்க் வாங்குறதான் வெற்றிகரம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, இப்பெல்லாம் பெண் குழந்தைகள் ரொம்ப வெற்றியா இருக்குது, காரணம் அவங்க தான் அதிக மதிப்பெண் வாங்குறாங்கன்ட்டு. வாழ்க்கைக்கு இது எந்த அளவுக்கு உபயோகம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி பார்க்கும்போது சாமர்த்தியம் மிக மிக முக்கியம். நான் சொல்லிட்டு வர்றதே நீங்க பார்க்கலாம். ஆணுக்கு வெற்றி, ஆணுக்கு வந்து அறிவு, தைரியம், தன்னம்பிக்கைன்னு சொல்லிட்டு வரேன். பெண்ணை பொறுத்த வரைக்கும் சாமர்த்தியம் மிக மிக முக்கியம். அப்பதான் குடும்பத்தை நிர்வகிச்சு கொண்டு போக முடியும். நீங்க எவ்வளவு பெரிய ஆளானாலும் குடும்பத்தை நிர்வகிச்சு இல்லை அப்படின்னா ஒரு வெற்றிடம் நிலவியே தீரும்.
அதுக்கு பெண் தயாராக இருக்கணும். அதற்கு பெண் வேண்டிய முஸ்தீபுகளை செய்ய வேண்டும். இதுக்கு பெண் ஆரம்பத்திலிருந்தே அனுபவப்படணும். இதைத்தான் எதிர்பார்க்குது சமுதாயம், இதைத்தான் ஒவ்வொருத்தரும் எதிர்பார்க்குறாங்க. இது எந்த பெண்ணிடம் இருக்கிறதோ அவளுக்கு வாழ்க்கை நிச்சயமாக நிறைவுள்ளதாகவும் வெற்றிகரமாகவும் அமையும். அதனால தாய் எதிர்பார்க்கிறா. இப்ப புரியுதுங்களா? இது ஒன்று ஒன்றும் தான் புள்ள நல்லா இருக்கணுன்றதை வச்சு தான். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. தாய் என்ன எதிர்பார்க்கிறா? பொண்ணு வேற இடத்துல போய் பழைச்சாகணும், இன்னொருத்தரை சமாளிச்சாகணும். கணவன் எதிர்பார்க்கறது சமாளிக்கக்கூடிய ஒரு பெண்ணு, சமுதாயம் எதிர்பார்க்கறது சமாளிக்கக்கூடிய பொண்ணு. அதனால பெண் என்ன பண்றா? சாமர்த்தியமா இருக்கணும், ரொம்ப அறிவுள்ளதாக இருக்கணும்னு எதிர்பார்க்கிறா. இதை வந்து பொண்ணு புரிஞ்சு வச்சுக்கணும். நிறைய இடத்துல பார்க்கலாம், பொண்ணு அவங்க அம்மாவை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்கோம், இதெல்லாம் போய் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறியே அப்படின்ட்டு, இதெல்லாம் போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறியேன்ட்டு. ஏன்னா அவ அனுபவப்பட்டவ, இதைத்தான் அவ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ற மாதிரி பொண்ணு இருக்கும்போது அந்த தாய் மகள் உறவு வந்து நல்லாவே இருக்கும். மகளும் இதை புரிஞ்சிக்கணும். இது என்ன ரொம்ப ஒரு மாதிரி மட்டமா எதிர்பார்க்கிற, இப்படிலாம் இருக்கணுமா? அதாவது பொய் சொல்லணும், ஏமாத்தணும் கிடையாது. பொய் சொல்ல தான் ஏமாத்தணும்னு அவசியம் கிடையாது. சில விஷயத்த சொல்லாம இருக்கவே உங்களுக்கு தெரியணும். சில விஷயத்துல சொல்லி தெரிஞ்சு பண்றதை விட தெரிஞ்சிக்காம சொல்லாம இருந்தாலே அந்த விஷயம் நல்லபடியா முடியும். இதுக்கு பேர் சாமர்த்தியம். உடனே நீங்க போய் களவு பண்ணணும், திருடணும், ஏமாத்தணும், அது கிடையாது சாமர்த்தியம். சாமர்த்தியம்ன்றதுன்னா சமாளிக்கும் ஒரு திறமை. சம் ஏன்னா வந்து இவங்களுடைய ரோல் வந்து சமாளிக்கிறது. அந்த சமயத்துல உடஞ்சி போகாம அதை கட்டி காப்பாத்துறதுக்கு நாம சமாளிக்கணும். அதுக்கப்புறம் நீங்க சீர்திருத்தணும். சமாளிக்காமையே சீர்திருத்த முயற்சி பண்ணா கஷ்டம். உடனடி நிவாரணம்னு ஒன்று இருக்குது, நெடுநாளைய நிவாரணம்னு இருக்குது. இந்த உடனடி நிவாரணத்துக்கு பெண் தேவை. அப்பதான் குடும்பம் வந்து குடும்பமா இருக்கும். இதை வந்து தாய் அனுபவப்பட்டிருக்கிறதுனாலையும் இதை வந்து தாய் புரிந்து வைத்திருக்கிறனாலும் அவ என்ன எதிர்பார்க்கிறா? நிச்சயமாக பெண் சாமர்த்தியமாக இருக்க வேண்டும், பலதையும் கற்றுத் தெரிந்திருக்க வேண்டும். அங்க தாய் ஆசைப்படுறது வந்து அவ வந்து பாராட்டப்படணுன்றதுக்காக அவ எதிர்பார்க்கல, அவ நல்லா இருக்கணுன்றதுக்கே இதை எதிர்பார்க்கிறான். இதை பெண் புரிஞ்சிருக்கணும். நிறைய விஷயத்துல நீங்க பெண்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எதிர்பார்க்கறது, இதெல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு தாய் எதிர்பார்க்கறது வந்து அந்த பொண்ணு நல்லா இருக்கணுன்றதுக்கு புரிஞ்சிருக்கணும். அதில் தப்பே கிடையாது.
இந்த மாதிரி விஷயங்களை புரிஞ்சிருக்கிறாங்க, எதிர்பார்க்குறாங்கன்றத பொண்ணு தெரிஞ்சிருக்கணும், அவ புரிஞ்சு வச்சிருக்கணும். அப்போ அதை கற்றுக்கிறதுல அவளுக்கு கஷ்டம் வராது, சங்கடம் வராது. இதைத்தான் மனதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வந்து என் மனசை புரிஞ்சிக்கிற மாதிரி, தன்னுடைய மனசை புரிஞ்சிக்கிற மாதிரி மற்றவங்களுடைய மனதையும் நீங்கள் புரிஞ்சு வச்சிருக்கணும். அப்போதான் உறவுகள் மேம்படும், அப்போதான் உறவுகள் ஸ்திரப்படும், அப்போதான் உறவுகள் வந்து இனிமையாக இருக்கும். இந்த மாதிரி மனசை புரிஞ்சுக்கிட்டோம்னா நிச்சயமாக வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.